நான் காஞ்சி கதிரவன், ஊடகர். அஹ் அருணகிரி சங்கரன் கோவில் சாரை வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு மேலே தெரியும். அவருடைய முகநூல் பதிவுகளை நான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கேன், படிச்சுட்டு இருக்கேன். முதல்ல டெக்ஸ்ட் வடிவில் வந்து அவருடைய கருத்துக்கள் எல்லாத்தையும், அவருடைய பயணங்கள், அதில் கிடைச்ச அனுபவங்கள், அதை பற்றி எழுதியிருந்தார். அவருடைய பயணக்கட்டுரைகள் என்பது ஒரு தனித்துவம் வாய்ந்தது. என்னென்னா, எல்லாரும் நாங்கள் இங்கே போனோம் அங்கே போனோம்னு எழுதுவாங்களே தவிர அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற அர்த்தத்தையும் அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸையும் வந்து பெருசாக யாரும் கை வைக்க மாட்டாங்க. அதை ரொம்ப டீட்டெயிலாக வந்து எழுதினவர் வந்து அருணகிரி சார். அவருடைய குஜராத் பயணம் வந்து எனக்கு ரொம்ப மிக பிடிச்ச பயணம். அதே மாதிரி ஒரு ஆப்பிரிக்காவில் போயிட்டு வந்து விஷுவலாக நிறைய காட்சிகளை வந்து முகநூலில் பதிவு பண்ணி அதை பற்றின அனுபவங்களை வந்து எழுதிட்டு இருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட உலகம் முழுக்க ஒரு முப்பது நாடுகளுக்கு மேலே சுற்றி இருக்காரு. அவர் நூறு நாடு போகணும் அப்படிங்கிறது டார்கெட்டு. ஸோ அது நிச்சயமாக அவர் அடையணும் அப்படின்னு வாழ்த்துறேன். அஹ் காஞ்சிபுரத்துக்கு வந்து அவர் நேற்று கூப்பிட்டுருந்தாரு. இந்த மாதிரி நான் ஒரு திருமணத்துக்காக காஞ்சிபுரத்துக்கு வரேன், நீங்கள் வர முடியுமான்னு கூப்பிட்டுருந்தாரு. நானும் அவளோட போய் அவரை அஹ் பேருந்து நிலையத்திலேருந்து வரவேற்றேன். அதே மாதிரி வந்து காஞ்சிபுரம் கைத்தறி நெசவு பற்றி, காஞ்சிபுரம் பட்டு எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பற்றி எல்லாம் இல்லத்துக்கு கூப்பிட்டு போய் காமிச்சேன். அவர் ஆர்வத்தோட கேட்டது இல்லாமல், நானும் வந்து ஒரு சாய தொழிலாளி, எனக்கு வந்து நெசவு தொழில் பற்றின விவரங்கள்லாம் தெரியும், எங்களுடைய இல்லம் வந்து நெசவு சார்ந்த இல்லம் தான் அப்படின்னு சொன்னது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சாய தொழிலாளிகளோட உரையாடி அவங்களுடைய வாழ்வியல் என்ன, அவர்கள் எவ்வளோ வந்து அஹ், இக்கட்டான சூழ்நிலையில் அவங்களுடைய வாழ்க்கையை நடத்துகிறாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணார். அதற்கு பிறகு காஞ்சி கைலாசநாதர் கோவிலுக்கு வந்து போய் அதில் இருக்கக்கூடிய வரலாற்று சுவடுகள், அதில் இருக்கக்கூடிய கட் அஹ், கட்டடக்கலை ஆச்சரியங்கள்லாம் பற்றி விலாவரியாக தெரிஞ்சுட்டு அதிலிருந்து ஒரு வீடியோ எடுத்தார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு காலையில் வந்து பேரறிஞர் அண்ணா இல்லத்துக்கு போயிட்டு அண்ணா இல்லத்தை வெளியே பார்வையிட்டு பேரறிஞர் அண்ணாவை பற்றின கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு உலகம் சுற்றும் பயணி. அவருடைய முகநூலில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே ஒரு பெரிய கருவூலம். அவர் இந்த பணியை வந்து தொடர்ந்து செய்யணும். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அவர் அறுபத்தொன்னுங்கிறாரு, அது என் காதில் இன்னும் இருபத்தொன்று இருபத்தொன்னுனே ஒலிச்சிட்டு இருக்கு. அதுக்கு மிக முக்கிய காரணம் அவருடைய உடற்பராமரிப்பு. அறுபத்தோரு வயசு மாதிரி பார்க்கறதுக்கு நிச்சயமா தெரியல. நாங்கெல்லாம் அறுபத்தோரு வயசு ஆனால் இந்த அளவுக்கு சு சுறுசுறுப்பாக இருப்போமான்னு தெரியல. நாங்கள் ரெண்டு அடி நடந்தால் அவர் ஆறு அடி நடந்து போயிடுறாரு. அவரை வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கான ஒரு சுறுசுறுப்பு அவருக்கு அவர் கூடவே என்றைக்குமே இருக்கணும். இதே மாதிரி வந்து அவர் கால் நிற்காம ஓயாமல் ஊரெல்லாம் சுற்றணும்னு இந்த நேரத்தில் வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.